ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கொத்தவரங்காய் பொரியல். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஏனோ தெரில, நம்ம அடிக்கடி வாங்கி இந்த காய் பொரிக்கிறதில்ல. பீன்ஸு கேரட்டு வாங்குற அளவுக்கு நம்ம இதை வாங்குறது கிடையாது. ஆனால் நம்ம வெளியூர்லாம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போயிட்டு அவுட்டரில் இருக்கிற ஒரு சின்ன ஹோட்டலோ மெஸ்ஸுக்கோ போனீங்கன்னா கண்டிப்பாக வெஜ்ஜு மீல்ஸுக்கு இந்த பொரியல் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இது வந்து விலையும் ரொம்ப கம்மி. வெஜ்ஜு மீல்ஸோட பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மெஸ்ஸில் கிடைக்கிற அதே சுவையில் எப்படி இந்த பொரியல் செய்கிறத நம்ம பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொத்தவரங்காயில் காம்பு பகுதியும் தலைப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி அவிச்சிட்டு தான் பொரிக்க போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும், இல்லைனா வேகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ காயில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு வேக வச்சுருங்க. நீங்கள் கொஞ்சமாக சரி தண்ணி வச்சு வேக வச்சுட்டு அப்படியே பொரிக்கிறதாலும் பொரிக்கலாம். இல்லை கொத்தரங்காயில் ஒரு சிறு கசப்பு இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சு வேக வச்சுட்டு வடிச்சிருங்க. அதனால் ஒன்றும் இல்லை, வடிச்சிட்டு கூட நம்ம செய்யலாம். இப்போ எனக்கு காய் வெந்துருச்சு. தண்ணியை வடிச்சிட்டு பொரியல் செஞ்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம், அதனால் இப்போ நான் சேர்க்கலை. இது கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துடலாம். ஏற்கனவே கொத்தரங்காயில் உப்பு சேர்த்துருக்கோம். பொரியலுக்கு தேவையான உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா கூட நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வேக வச்சு தண்ணி வடிச்சிருக்கிற கொத்தவரங்காய் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டே பிரட்டி விடலாம். ஏன்னா காய் வெந்துருச்சு. இந்த எண்ணெய் இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டில் அதில் வர்றதுக்காக நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். நம்ம அதே ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு சில்லு அளவுக்கு நான் தேங்காய் சில்லு சேர்த்துருக்குறேன். பொரியலுக்கு இதுதான் மெயினான டேஸ்ட்டே. இப்போ இதில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொத்தவரங்காய் வாய்வு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு பத்து பூண்டு பல்லும் இது கூட உரிச்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட வந்து ஒரு ரெண்டு வத்தல் சேர்க்கணும். அதையும் சேர்த்துட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். காரத்துக்கு வத்தல் இப்போ அரைச்சாச்சு. இதை அந்த பொரியல் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா இந்த மசாலா நல்லா வெந்து வரணும். இந்த பூண்டு, ஜீரகம், வத்தல் இதெல்லாம் வந்து நல்லா பச்சை வாசனை போய் நல்லா ஒரு மணம் வர்ற அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். தண்ணி சுத்தமாக இல்லாட்டினா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை தெளிச்சுக்கோங்க. நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தெளித்து மட்டும் விடணும். இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிறதுக்கு நல்லா பிரட்டி விட்டுட்டு மூடி போட்டு சிம்மிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு விட்டுருங்க. கொத்தவரங்காய் நல்லா மசாலா ஒட்டி வெந்து வந்துடும்.
இப்போ பாருங்கள், காய் நல்லா சுருண்டு வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை பிரட்டி விட்ருங்க. மணம் பாருங்கள், இந்த பூண்டு ஜீரகம் வத்தல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா மணமாக இருக்கும். இந்த காய்க்கு ருசி கொடுக்குறதே இந்த மசாலா தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த போல் நல்லா ஒட்டாமல் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக பொழு பொழுன்னு இருக்கணும். அப்போ தான் பொரியல் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம மூடி போட்டு இறக்கிடலாம். இந்த கொத்தவரங்காய் பொரியல் பார்த்திங்கன்னா சாம்பார், புளிக்குழம்பு, ரசம் இப்படி எல்லா விதமான குழம்புக்கும் சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு வெஜ் மீல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காய் பொரியல் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த காய் நான் சாப்பிட்டதே இல்லை, எப்படி செய்கிறதுன்னு தெரிலனா கண்டிப்பாக இதே மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையில் கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்கிறது நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.